அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி பதினஞ்சு சார்ட்டு. இந்த விஷயத்தை நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சில விஷயங்கள் சொல்லிடலாம். நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா பெட்டிங் சூதாட்டம் இந்த மாதிரி எதுவும் நடைபெறுவதில்லை. அனைத்தும் ஒருவித பொழுதுபோக்கு கணிப்பிற்காக மட்டும் எடுக்கப்படுகிறது மற்றும் லேர்னிங் பர்பஸ் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். எப்படி வந்து இந்த கே லாட்ரியில் இருக்கக்கூடிய சூட்சமங்கள் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை வந்து க்ளூ நம்பரை பேஸ் பண்ணி கற்றுக்கலாங்கிற விஷயத்தை மட்டுமே நம்ம இதில் சொல்லிக் கொடுக்குறோம். மற்றபடியான பெட்டிங் சூதாட்டம்ங்கிற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இதில் நடைபெறுவது இல்லைங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். மேலும் நமது குரூப்பில் உள்ள நண்பர்கள் மற்றும் இந்த நம்ம வீடியோவை பார்க்கக்கூடிய இந்த நண்பர்கள் அனைவருமே நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சார்ட்டு. இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சார்ட்டில் எக்ஸாக்டான ஒரு ஃபோர் டிஜிட் பக்காவாக இன்றைக்கி ஒரு சிங்கிள் ஷார்ட் நம்பர் நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து ஒரு வீடியோ போட போகிறேன். அதை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இதில் எக்ஸாக்டான இன்றைக்கி கணிப்பு என்ன இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சார்ட்டு. இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சார்ட்டில் வந்து நேத்தியோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் நைன் டபுள் டூ அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்துச்சு. சரிங்களா? Double nine double two. நேற்று நம்ம வீடியோவில் போட்ட நம்பர் என்னன்னு கேட்டீங்கன்னா நைன் ட்ரிபிள் செவன் சொல்லிட்டு இம்பார்ட்டண்டாக அந்த நம்பர் ஒரு நம்பர் தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்தோம். மற்ற ஆறு நம்பருங்களையுமே பயன்படுத்தக்கூடியவர்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? அப்போ நைன் ட்ரிபிள் செவன் வரும்பொழுது அந்த டபுள் செவனுக்கு வந்து பவர் நம்பர் இருபத்தி ரெண்டு, டபுள் செவனுக்கு இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரியான எண்கள் இருக்குது. சரிங்களா? அதை வந்து நம்ம சரியாக யூஸ் பண்ணியிருந்தால் நேற்றுமே பார்த்தீங்கன்னா டைரெக்டாக இன்றைக்கி டி போர்டில் ஒன்பதுங்கிற நம்பருக்கு வந்து கான்ஃபிடென்ட்டாக வரும். ட்ரிபிள் செவன் நம்பருக்கு ட்ரிபிள் டூ அப்படின்னு சொல்லி வச்சிருந்தோம்னா நைன் ட்ரிபிள் டூ அப்படின்னு வச்சிருந்துருக்கலாம். ஓகேங்களா? அப்போ நம்ம ரிசல்ட் என்ன மாதிரி பாஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள் நைன் டுவெண்ட்டி டூ அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் கண்டிப்பாக ஒரு வின்னிங் கிடைச்சிருக்கும். ஃபோர் டி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து போயிருக்கும். சரிங்களா? இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு நம்ம வீடியோக்குள்ளே இப்போ போகலாம். இப்போ நேற்று வந்திருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் நேற்று முடிவில் வந்திருக்கக்கூடிய எண் வந்து டபுள் நைன் டுவெண்ட்டி டூ. அதற்கு முன்னதாக வந்த ரிசல்ட் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த ரிசல்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு த்ரீ செவன் ஃபைவ் ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுத்தாங்க. சரிங்களா? இப்போ அந்த த்ரீ செவன் ஃபைவ் ஜீரோங்கிற நம்பரை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த த்ரீ செவன் ஃபைவ் ஜீரோங்கிற நம்பர் இந்த ஜூலை மாதம் இந்த பர்டிகுலரான இடத்துல வந்து த்ரீ செவன் ஃபைவ் ஜீரோ அப்படின்னு கூடிய இந்த நம்பர் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து முந்த நாள் ரிசல்ட், அதாவது முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்த ரிசல்ட். சரிங்களா? இந்த நம்பர் வந்து எப்படி வந்துச்சுன்னா த்ரீ செவன் ஃபைவ் ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த நாள் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்றையோட ரிசல்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அதுலேருந்து கரெக்டாக வந்து மூணு ஸ்டெப்புக்கு கீழே இறங்கிட்டு பார்த்தீங்கன்னா டூ டபுள் நைன் டூ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேங்களா? டூ டபுள் நைன் டூ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நேத்தியோட result double nine twenty two அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இந்த நம்பர் வந்து இந்த இடத்துல ரிசல்ட்டாக வந்திருக்கும். ஓகேங்களா? டபுள் நைன் டுவெண்ட்டி டூ அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ரிசல்ட்டாக வந்திருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம எதிர்பார்க்கக்கூடிய இந்த கணிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த செவன் ஜீரோ ஃபைவ் த்ரீங்கிற நம்பர் இந்த த்ரீ செவன் ஃபைவ் ஜீரோவாக வரும் பொழுது அடுத்த number double two nine twenty two two double nine two அப்படிங்கிற நம்பர் வந்து டபுள் நைன் டுவெண்ட்டி டூ அப்படின்னு சொல்லி வரும்பொழுது நமக்கு கேப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செவன் ஜீரோ ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? இந்த செவன் ஜீரோ ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி டூ டபுள் நைன் டூன்னு வருது. இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ரிசல்ட் வந்து டபுள் நைன் டுவெண்ட்டி டூ. சரிங்களா? அப்போ அதே கேப்பில் என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஒரு சிங்கிள் ஷாட்டாக ஒரே நம்பர் வந்து வரும். ஓகேங்களா? அதை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று நம்ம ரிசல்ட் வந்து நம்ம என்ன மாதிரியான கணிப்பில் வந்து நம்ம கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நைன் ட்ரிபிள் செவன். ஓகேங்களா? நைன் ட்ரிபிள் செவன் கொடுத்துருந்தோம். இந்த டபுள் நைன் டுவெண்ட்டி டூங்கிற ரிசல்ட்டுக்கு நேற்று நம்ம கொடுத்தது நைன் ட்ரிபிள் செவன் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம். ஓகேங்களா? இந்த ஒன்பதுக்கு ஒன்பது டி போர்டாகவும் ஒன்பதுக்கு ஏழுங்கிற நம்பராக கன்சிடர் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? இருபத்தி ரெண்டுங்கிற நம்பருக்கு எழுபத்தி ஏழுன்னு பண்ணியிருந்தா நேற்று ஒரு பக்காவான ஒரு ஃபோர் டி வந்து சூப்பராக எடுத்துருக்கலாம். ஓகேங்களா? இந்த நைனுக்கு எப்படி ஏழுங்கிற நம்பர் வருங்கிறத நெக்ஸ்ட் நான் வீடியோவில் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி மெத்தட். இந்த நைன் வந்ததுன்னா எப்படி செவன் வரும், இந்த டூ வந்ததுன்னா எப்படி செவன் வரும் அப்படிங்கிற மாதிரியான கால்குலேஷன் ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அது வந்து நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் இணையிற நண்பர்களுக்கும் மற்றும் நம்ம ஆல்ரெடி நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிற நண்பர்களுக்குமே ஆல்ரெடி இந்த தெரிஞ்ச விஷயம் தான். ஓகேங்களா? அதனால் எப்பயுமே நான் ஆறுங்கிற எண்ணுக்கு எப்பயுமே கன்சிடர் பண்ணக்கூடிய ஒரே எண் வந்து ஒன்பதுங்கிறத சொல்லுவேன். அதனால் டி போர்டாக நம்ம ஒன்பதுங்கிற நம்பர் கன்சிடர் பண்ணும் பொழுதும் ஆறுங்கிற எண்ணாகவும் நம்ம எழுதி வைக்கணும். அதுதான் வந்து இம்பார்ட்டண்டான விஷயம். சரிங்களா? அதனால நேற்றுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃபோர் டிஜிட்டுக்கு வந்து நல்ல ஒரு கணிப்பை கொடுத்துருந்தோம். ட்ரிபிள் செவனுங்கிறது ட்ரிபிள்ஸில் வந்ததுன்னா கண்டிப்பாக இந்த நம்பர் வந்து இம்பார்ட்டண்டாக இருக்குன்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். வீடியோ பார்க்காத நண்பர்கள் வந்து கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்க்குற பட்சத்தில் நல்ல ஒரு கணிப்பு உங்களால் எடுக்க முடியும். சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சரிங்களா? நமக்கு இந்த ரிசல்ட் வந்து நேற்றும் முந்த நாளும் வந்து ரிசல்ட். ஓகேங்களா? இதே க்ளோசிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இதே பேட்டர்னில் வந்து கரெக்டாக கீழே இறங்குனா என்ன நம்பர் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த ஒன் ஜீரோ டபுள் த்ரீங்கிற இந்த க்ரீன் கலர் மார்க்கிங்கில் இருக்கக்கூடிய இந்த பர்டிகுலரான எண் வந்து வரும். ஓகேங்களா? அப்போ அந்த பர்டிகுலரான எண் வந்தால் எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு எழுதி போடுறேன். ஓகேங்களா? எப்படி வரும்னு சொல்லிட்டு ஒன் ஜீரோ டபுள் த்ரீன்னு வரலாம், மேலிருந்து கீழேன்னு வரலாம், அல்லது த்ரீ த்ரீ ஒன் ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு வரலாம், த்ரீ த்ரீ ஜீரோ ஒன். ஓகேங்களா? இந்த டபுள் த்ரீ ஜீரோ ஒன்னுங்கிற நம்பரை வந்து த்ரீ டி போர்டாக கன்சிடர் பண்ணிட்டு மீதி முந்நூற்றி பத்துங்கிற நம்பர் வந்து நீங்கள் பாக்ஸ் போடுற பட்சத்தில் வந்து ஆறு நம்பர் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ முந்நூற்றி பத்துங்கிற நம்பர் வந்து பாக்ஸில் போடும்போது ஆறு நம்பர் கிடைக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் நான் எழுதி போட்டிருக்கேன். இந்த ரெண்டு நம்பருமே பார்த்தீங்கன்னா மேலிருந்து கீழ், கீழிருந்து மேல் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு நம்பர்கள் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? அந்த ஏழு நம்பருங்களுமே கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தலாம். நல்ல ஒரு ஃபோர் டிஜிட் டைரக்டான நம்பராக இன்று முதல் நாள் வந்து பிப்ரவரி மாதம் முதல் நாள் வந்து இன்றைக்கி வந்ததுன்னா எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷப்படக்கூடிய நல்ல விஷயமாக நடக்கும்னு நினைக்கிறேன். ஒன் ஜீரோ டபுள் த்ரீங்கிற நம்பரை நீங்கள் ஃபோர் டிஜிட்டில் யூஸ் பண்ணுறவங்க டுவெண்ட்டி ருபீஸில் பாக்ஸில் நீங்கள் போடும்பொழுது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நம்பர் தான் வரும். சரிங்களா? டுவெண்ட்டி ருபீஸில் நீங்கள் போடும்போது பன்னெண்டு நம்பர் தான் வரும். அதையுமே நீங்கள் யூஸ் பண்ணி ஒரு லட்ச ரூபா ப்ரைஸுக்கு உண்டான நீங்கள் டிக்கெட்டாகவும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி யூஸ் பண்ணலாம்.
அல்லது த்ரீ டிஜிட்டாக யூஸ் பண்ணுறவங்க முந்நூற்றி பத்துங்கிற நம்பரையுமே முந்நூற்றி பத்துங்கிற நம்பர் வந்து பாக்ஸ் போடுற பட்சத்தில் ஒரு ஆறு எண்கள் கிடைக்கும். அது ஆறு எண்களையுமே எழுதி போட்டிருக்கேன். அந்த நம்பரையுமே த்ரீ டிஜிட்டாகவும் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்து இந்த ஏபிபிசி ஏசி ஆல் போர்டுங்கிற மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இன்றைக்கி நமக்கு மேஜராக இருக்கக்கூடிய ஒரே எண் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று மூணு சைபர் தான் இருக்குது. ஓகேங்களா? அந்த நம்பர் நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஆல் போர்டாக சொல்கிறோம். சரிங்களா? இன்றைக்கி ஆல் போர்டாக இந்த நம்பர் சொல்கிறோம். ஆல் போர்டு ப்ளே பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த ஒன்று மூணு சைபருங்கிற மாதிரி நீங்கள் பேர் நம்பராக கன்சிடர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அதனால் த்ரீ டிஜிட்டாக யூஸ் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்து த்ரீ டிஜிட்டாக யூஸ் பண்ணலாம். ஃபோர் டிஜிட்டாக யூஸ் பண்ணக்கூடிய நண்பர்களும் ஃபோர் டிஜிட்டாகவே யூஸ் பண்ணலாம். அல்லது நீங்கள் ஆல் போர்டு ஏபிபிசி ஏசின்னு விளையாடும் பொழுது இந்த ஒன் த்ரீ ஜீரோங்கிற நம்பரை வந்து நீங்கள் பேர் பண்ணி விளையாடலாம். சரிங்களா? இந்த நம்பர் நம்ம எப்படி கொடுத்துருக்கோம்னு சொல்லி பாருங்கள். இந்த இடம் பர்டிகுலராக இந்த இடம் வந்து கேப் வைஸ் கரெக்டாக இந்த இடம் இருக்கிறதுனால இந்த பர்டிகுலரான இடம் வந்து ஒரு சிங்கிள் ஷாட்டாக இன்றைக்கி வந்து ஒன் ஜீரோ டபுள் த்ரீங்கிற நம்பர் வந்து நம்ம வின்னிங் நம்பராக இருக்கணும்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அதனால் இந்த டபுள் நைன் டுவெண்ட்டி டூ அப்படிங்கிற நேற்றோட ரிசல்ட்டுக்கு இன்னொரு இடத்துலையுமே நல்ல ஒரு கணிப்பு இருக்குது. ஓகேங்களா? அந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த இடம், அதாவது மே மாதத்தில் வரக்கூடிய இந்த பர்டிகுலரான இந்த இடத்துலையுமே அந்த க்ளூ இருக்குது. அதனோட டாப் அண்ட் பாட்டம் க்ளூமே பார்த்தீங்கன்னா பதினஞ்சுன்னு சொல்லியிருப்போம். ஓகேங்களா? இந்த பதினஞ்சுங்கிற டாப் க்ளூக்கு கீழே இறங்கும் பொழுது பதினாலுங்கிற க்ளூவாகவும் கூட கீழே இறங்கலாம். ஓகேங்களா? பதினா பதினாலாக இறங்கலாம். மேலே ஏறும் பொழுது பதினாறாக ஏறலாம். ஓகேங்களா? இந்த பதினாலுக்கு இறங்குனா எந்த நம்பர் இருக்குது அப்படின்னு சொன்னால் டூ எயிட் செவன் நைனுங்கிற ஒரு நம்பர் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இந்த நம்பரையுமே நோட் பண்ணி வைங்க. இதை நான் எழுதி போட மாட்டேன், இது கண்டிப்பாக நீங்கள் எழுதி தான் வைக்கணும். சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நீங்கள் இந்த நம்பர் யூஸ் பண்ணுற பட்சத்தில் நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். ஓகேங்களா? அதனால் இந்த பதினாலு பதினஞ்சுங்கிற க்ளூ நம்பருக்கு நேற்று ரிசல்ட் வந்திருந்தால் இந்த பதினாறுங்கிற க்ளூவில் இன்னைக்கு எடுக்கக்கூடிய நம்பர் வந்து டூ எயிட் செவன் நைன் அப்படிங்கிற நம்பர் வந்து இருக்கும். ஓகேங்களா? இந்த நம்பர் இம்பார்ட்டன்ட். ப்ளஸ் வந்து இந்த பதினஞ்சுங்கிற க்ளூ நம்பர் பதினாறுன்னு சொல்லிட்டு மேலே போகும்பொழுது இந்த பர்டிகுலராக இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மென்ஷன் ஆகுது. இதில் ஃபைவ் டூ நைன் ஜீரோ அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேங்களா? இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர்ஸ் தான். இந்த நம்பரை வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணி கரெக்டாக உங்களோட சார்ட் கெஸிங்லேயோ அல்லது உங்களோட ட்ரிக் மெத்தட்லேயோ இந்த நம்பர் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தால் அந்த நம்பரையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து நம்ம சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் இருக்குது. ஓகேங்களா? இதுக்கு எட்நூற்றி பதினாலுன்னு சொல்லிட்டு இந்த டபுள் நைன் டுவெண்ட்டி டூங்கிற நம்பருக்கு க்ளூவாக இருந்திருந்தால் இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா இங்கே தொள்ளாயிரத்தி நாலு, எட்டுக்கு ஒன்பதுன்ட்டும் ஒன்றுக்கு சைபர்ன்ட்டும் நாலுக்கு நாலாக வந்திருந்தால் இந்த பர்டிகுலரான பாட்டம்ல இருக்கக்கூடிய இந்த க்ளூவில் இருந்து இருக்கக்கூடிய ஆறு ஸ்லாட் நம்பர்ஸ். ஓகேங்களா? இந்த பதினாறுன்னு என்ன எழுதி போட்டிருக்க இந்த ஃபைவ் டூ நைன் ஜீரோவில் இருக்கக்கூடிய ஆறு கட்டங்களுமே இம்பார்ட்டன்ட் தான். ஓகேங்களா? அதுலேயுமே நமக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்பெசிஃபிக்கான நம்பருமே இருக்குது. ஓகேங்களா? அதை நல்லா க சூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா பிக் பிளேயர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக இந்த நம்பர் வந்து இந்த பதினாறுங்கிற கட்டத்தில் இருக்கக்கூடிய எண்களை வந்து கண்டிப்பாக டைரெக்டாகவே two one dub five two three four twenty eight three six five two nine one double nine three five four two five two nine ஜீரோங்கிற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக எடுத்து யூஸ் பண்ணலாம். சரிங்களா? அடுத்துமே நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பேட்டர்ன் ஒன்று பார்க்குறோம். ஓகேங்களா?
நேற்று நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாப் க்ளூ வந்து பார்த்தீங்கன்னா அந்த நைன் நைன் டுவெண்ட்டி டூங்கிற டாப் க்ளூக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுன்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேங்களா? டாப் க்ளூ வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுன்னு இருக்கும். இந்த தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு மேலாக போகும்பொழுது தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாக கூட போகலாம். ஓகேங்களா? அதனால் அதில் இருக்கக்கூடிய எண் இந்த தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு நாளைக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாக, அதாவது இன்று இன்று நடக்கக்கூடிய இந்த ஆட்டத்திற்கு காருண்யா ப்ளஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாக இந்த இடத்துக்கு க்ளூ போனால் அதில் இருக்கக்கூடிய பர்டிகுலரான எண் என்ன அப்படின்னு பார்த்தா டபுள் டூ நைன் ஒன்னு இருக்குது. இந்த நம்பர் கீழிருந்து மேல் பார்க்கும் பொழுது ஒன் நைன் டுவெண்ட்டி டூன்னு இருக்கும். அந்த ஒன் நைன் டுவெண்ட்டி டூ வந்து நேற்றோட ரிசல்ட் வந்து டபுள் நைன் டுவெண்ட்டி டூ. ஓகேங்களா? இதுவுமே இந்த நம்பர் ரிப்பிட்டேஷனில் வருமா அப்படிங்கிற ஒரு கணிப்புமே இருக்குது. அதனால் ரிப்பிட்டேஷனில் வரும் அப்படின்னு சொன்னால் one nine twenty two double two nine ஒன்னு வரலாம். ஓகேங்களா? அதனால் நம்ம இப்போ எழுதி போட்டிருக்கக்கூடிய இந்த முக்கியமான இடங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துங்க. இந்த நம்பரையுமே நான் எழுதி போடுறேன். இந்த டபுள் டபுள் டூ நைன் ஒன்னு சொல்லி இருக்கக்கூடிய இந்த கருப்பு கலர் க்ளூவில் இருக்கக்கூடிய எண்களை வந்து மேலே நான் எழுதி போட்டிருக்கேன். சரிங்களா? இந்த கருப்பு கலர் க்ளூவில் இருக்கக்கூடிய நம்பரை எழுதி போட்டிருக்கேன். டைரெக்டாக நீங்கள் பயன்படுத்தலாம், அல்லது பாக்ஸாக யூஸ் பண்ணி பயன்படுத்துகிறவங்களுக்கு நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். ஓகேங்களா? அதனால் நம்ம எந்த நம்பரில் எந்த இடத்துல க்ளூ இருக்குங்கிறத கரெக்டாக பார்த்து தான் எடுத்திருக்கோம். இதில் எந்த இடத்துல பர்டிகுலர் உங்களுக்கு க்ளூ வந்து கரெக்டாக இருக்குதுன்னு சொல்கிற பட்சத்தில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை கொடுக்குறேன். அந்த இடத்தையுமே பர்டிகுலர் எடுத்து எந்த இடத்துல எந்த பேட்டர்ன் வருதுங்கிறதையும் நம்ம பார்த்து பண்ணலாம். ஓகேங்களா? இந்த நம்பர் வந்து இம்பார்ட்டண்டாக இருக்குது. அதாவது இந்த நம்பர் வந்து இந்த இடத்துல வருது, அதனால் அதை இம்பார்ட்டண்டாக எடுத்திருக்கேன். ப்ளஸ் வந்து நமக்கு வந்து இந்த ஒன் ஜீரோ டபுள் த்ரீங்கிற நம்பர் வந்து இந்த க்ரீன் கலர் மார்க்கிங்கில் இருக்கிற எடு இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆறு எண்களாக எழுதி போட்டிருக்கோம். ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் இன்றைக்கி நம்பரை பார்க்கலாம். இந்த த்ரீ செவன் ஃபைவ் ஜீரோங்கிறது முந்த நாள் வந்தக்கூடிய ரிசல்ட். ஓகேங்களா? அதை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். அதே மாதிரி நைன் நைன் டுவெண்ட்டி டூங்கிறது நேற்று வந்த ரிசல்ட். ஓகேங்களா? அதனால் இந்த டூ டூ நைன் ஒன்னுங்கிறதையும் நீங்கள் டைரெக்டாக பயன்படுத்தலாம். இந்த ஒன் ஜீரோ டபுள் த்ரீங்கிற நம்பரை பாக்ஸ் போட்டும் நீங்கள் ஃபோர் டிஜிட்டாக ட்ரை பண்ணலாம், த்ரீ டிஜிட்டாக ட்ரை பண்ணுறவங்களும் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? அதே போல் ஆல் போர்டுங்கும் போது நம்ம இன்னைக்கு கொடுக்குறது ஒன்று மூணு சைபருங்கிற நம்பரை வந்து நம்ம கண்டிப்பாக கொடுக்குறோம். முதல் நாள் வந்து முதல் கணிப்பு நமக்கு ஒரு வெற்றி கணிப்பாக இருக்குங்கிற எண்ணத்தில் வந்து நான் இந்த வீடியோ பதிவிடுறேன். அனைவருக்கும் நன்றி. என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சார்ட்டை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்காதவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு இதில் இருக்கக்கூடிய பர்டிகுலராக மேஜராக வேறு என்ன க்ளூ இருக்குது, அதை என்ன க்ளூவை பேஸ் பண்ணி நம்ம எடுக்கலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து ஆரம்பித்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. அதனால் சப்ஸ்கிரைபர் வந்து முக்கியமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேர்த்துக்கு வியூஸ் போகும். நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இன்னொரு நாலு பேருக்கு, நாற்பது பேருக்கு, நானூறு பேருக்கு பயன்படணுங்கிறது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பெல் பட்டனில் வந்து ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் வந்து கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் உடனே நம்மளோட வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.